Hi friends, Chennai v Cooking & Vlogs வணக்கம். வாங்க, இன்றைக்கி உருளைக்கிழங்கு சிறுபருப்பும் வச்சு நம்ம இட்லிக்கு ஒரு நல்ல குழம்பு செய்யலாம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா நம்ம எத்தனை பேர் வந்தாலும் நம்ம ஈஸியாக சமாளித்து இந்த குழம்பை வைக்கலாம். ஏன்னா அவ்வளோ ஈஸி. இது எப்படி வைக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நான் ஒரு 4-5 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நம்ம ஒரு ஆளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போ வந்து ஒரு 6 பேருக்கு தான் நான் செய்ய போகிறேன். அதுக்காக நான் ஒரு 4 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். 2 தக்காளி, ஒரு 2 வெங்காயம், ஒரு 4 உருளைக்கிழங்கு, இவ்வளோ தான் போட போகிறேன். ஒரு கிளாஸ் வந்து சிறுபருப்பு போட போகிறோம். அவ்வளோதாங்க. இதை வச்சு நம்ம வந்து ஈஸியாக செய்யலாம். இது சில பேர் திக்காகவும் சாப்பிடுவாங்க, தண்ணியாகவும் சாப்பிடுவாங்க. ஆனால் இது தண்ணியாக நம்ம இட்லி ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். தோசைக்கும் சாப்பிட்லாம். இது வந்து நிறைய பேர் நம்ம கும்பல் சேர்ந்துட்டோன்னா என்ன செய்கிறதுன்னு நமக்கு ஒன்றுமே புரியாது. அப்போ ஒரு சைடில் ஒரு சட்னி அரைச்சிட்டு இந்த குழம்பு வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நல்லாவே இருக்கும். அதான் சொல்லுவாங்க, இது எத்தனை பேர் வந்தாலும் சமாளிக்கிறது ரொம்ப ஈஸி இந்த குழம்புன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால இது ரொம்ப ஈஸியாக நம்ம செய்யலாம். வாங்க, எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வெங்காயம்லாம் அரிஞ்சாச்சு, தக்காளி அரிஞ்சாச்சு, எல்லாம் முடிச்சாச்சு. இப்போ அது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். வாங்க, இல்லை இப்போ வெங்காயமும் நம்ம அரிஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ வந்து அந்த உருளைக்கிழங்கு வந்து பொடிசாக அரிஞ்சு குக்கரில் போட்டுக்கலாம். பருப்பும் அது மாதிரி நல்லா கழுவி ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம போட்டுக்க போகிறோம். அது கூட பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம குக்கரில் வேக வைக்க போகிறோம். நான் பாசிப்பருப்பு குக்கரில் ஒரு கிளாஸ் தான் போட்டிருக்கேன். அதை நல்லா நம்ம கழுவி எடுத்துக்கலாம். இது பாருங்கள், நான் ஒரு கிளாஸ் தான் எடுத்திருக்கேன். இது வந்து கிட்டத்தட்ட 10 பேர் கூட சாப்பிட்லாம் நான் வைக்கிற அளவு. ஆனால் நான் 6 பேருக்கு தான் செஞ்சு வச்சுருக்கேன். பாருங்கள், இது 10 பேர் சாப்பிடக்கூடிய அளவு தான் இது. பாருங்கள், இதை நான் போட்டிருக்கேன். ஏன்னா நான் வந்து ரொம்ப தண்ணியாக வைக்கல, மீடியமாக வச்சுருக்கிறதுனால இதெல்லாம் போட்டு நம்ம வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டுட்டு கூடவே மஞ்சத்தூள், உப்பு, மிளகாய்த்தூள் வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம பச்சை மிளகாய் சேர்க்கறதுனால கொஞ்சம் காரம் அதிகமாக வந்துடும். இதெல்லாம் போட்டு நம்ம வேக வச்சுருவோம். இதெல்லாம் போட்ட பிறகு 2 விசில் போகிறோங்க, அதில் நல்லாவே வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நான் சொன்ன மாதிரி மிளகாத்தூள், மஞ்சத்தூள்லாம் நம்ம போட்டிருக்கோம். பாருங்கள், இதை கலக்கிட்டு நம்ம 2 விசில் விட்ட பிறகு இறக்கிடுவோம். இறக்கிட்டு ஒரு இஞ்சி மட்டும், பூண்டு வேண்டாம், வெறும் இஞ்சி மட்டும் தட்டி நம்ம இதை அழகாக தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இது பாருங்கள், வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கடுகு, சோம்பு, கறிவேப்பிலை, இஞ்சி இவ்வளோ தாங்க போட்டு நம்ம தாளிக்க போகிறோம். தாளிச்சிட்டு நம்ம அந்த குழம்புல ஊற்றி கலக்கிடலாம்.
பாருங்கள், முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ என்ன பண்ணலான்னா, அது ஒரு கலக்கு கரண்டி வச்சு ஒரு நல்ல கடை மாதிரி கடையலாம், இல்லை ஒரு கலக்கி கூட விட்டுக்கலாம். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. சூடாக இட்லி, சூடாக இந்த குழம்பு இது தொட்டு சாப்பிடும்போது அந்த காரம் இட்லிக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.